காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 33. ஈஸ்வரனையும் வருவித்து தரும் குரு. ஈஸ்வரன் வேணுமா? அதற்கும் அவனைத்தான் நேரில் உபாசிக்கணும் என்று இல்லை. அவனை பிடித்து கொண்டு வர நம்முடைய உபாசனா சக்தி போதவே போதாது. அதனால் ஒரு குருவை பிடித்து கொண்டு விட்டால் போதும். நமக்காக அவர் பிரார்த்தித்தோ சண்டை போட்டோ அவனை இழுத்து கொண்டு வந்து விடுவார். இப்படி தனக்கு கிடைத்த ஈஸ்வர தரிசனம் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அல்லது தன்னை சேர்ந்த மற்றவர்களுக்கும் கிடைக்கும்படியாக பல மகான்கள் பண்ணியிருக்கிறார்கள். சோமாசிமாற நாயனார் கதையில் இப்படித்தான் பார்க்கிறோம். அவர் தம்மால் நேராக ஈஸ்வரனை வருவித்துக் கொள்ள முடியாதென்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் போய் வேண்டிக் கொள்ள சுந்தரமூர்த்தி அப்படியே வரவழைத்து விட்டார் என்று கதை. இவர்களை குரு சிஷ்யர்கள் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் இதிலிருந்தே ஈஸ்வரனோடு நெருங்கி இருக்கிற குரு அவரை சிஷ்யனுக்கு நெருக்கமாக கொண்டு வந்துவிட முடியும் என்று தெரிகிறது. அந்த கதையை கொஞ்சம் பார்க்கலாம். ஆழ்வார் கதை கேட்டோம், நாயன்மார்களில் ஒருத்தர் கதை கேட்க வேண்டாமா? இது இரண்டு நாயன்மார்கள் சம்பந்தப்பட்ட கதை. சோமாசி என்றால் என்னவோ ஏதோ என்று சிரிக்க வேண்டாம். சோமயாகம் பண்ணிய சோமயாஜிதான் சோமாசி என்று ஆகியிருக்கிறது. நாயன்மார்களில் சமூகத்தின் அத்தனை பிரிவை சேர்ந்தவர்களும் இருப்பார்கள். தீண்டாதாராக பயிர் பார்த்து கொண்டிருந்த நந்தனாரிலிருந்து வேடர் கண்ணப்பர், செம்படவர் அதிபத்த நாயனார், வண்ணான் வேலை பண்ணினவர் திருக்குறிப்பு தொண்ட நாயனார், குயவர் திருநீலகண்டர் என்று இப்படி போய் சேர சோழ பாண்டிய பல்லவராஜாக்கள் வரையில் அத்துணை ஜாதிகளையும் 63 நாயன்மார்களில் பார்க்கிறோம். இவர்களில் ஞானசம்பந்தர் உள்பட 12 வைதீக பிராமணர்கள் இருக்கிறார்கள். பேரளத்துக்கு கொஞ்ச தூரத்தில் அம்பர், அம்பர் மாகாளம் என்று இரட்டை ஊர்கள் அடுத்தடுத்து இருக்கின்றன. அந்த அம்பரை சேர்ந்தவர்தான் சோமாசிமாறர். அம்பரான் சோமாசிமாறனுக்கு என்றே திருத்தொண்ட தொகையில் சுந்தரமூர்த்தி அவரை சொல்லியிருக்கிறார். சுக்ல யஜுர்வேதியான அவர் சோமயாகம் செய்த இடம் என்று இன்றைக்கும் அம்பருக்கும் அம்பர் மாகாளத்துக்கும் நடுவில் உள்ள ஒரு மண்டபத்தை சொல்கிறார்கள். வைகாசி மாச ஆயில்யத்தில் அந்த யாகத்தை ஞாபகப்படுத்தி உற்சவம் நடத்துகிறார்கள். அதில் சுவாரஸ்யமான அம்சங்கள் உண்டு. அது சம்பந்தமாகத்தான் கதை சொல்ல வந்தேன். நாம ஈஸ்வரனை வரவழைக்க முடியாத போது நமக்காக குருவை அல்லது குருஸ்தானத்தில் உள்ள ஒரு பெரியவரை கொண்டு அவனை வரவழைத்து கொண்டு விடலாம் என்கிற கதை. பெரிய புராணத்தில் சோமாசிமாறரை பற்றி சொல்லும்போது அவர் யாக கர்மாவின் மூலமே பரமேஸ்வரனை பிரீத்தி செய்துவிடலாம் என்ற அபிப்பிராயத்தை உடையவர் என்றும், திருவாரூருக்கு போய் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை ஆசிரயித்து அதன் மூலமே சிவசாயுஜ்யம் அடைந்தார் என்றும் மாத்திரம் சொல்லி அதோடு விட்டிருக்கிறது. ஸ்தல புராணங்களிலிருந்து அவர் பண்ணின சோமயாக கதையை, சுவாரஸ்யமான கதை என்றேனே, அதை தெரிந்து கொள்கிறோம். அநேக ஸ்தல புராணங்களைப் போல இது ஜனங்களுக்கு தெரியாததாக இல்லாமல் அந்த சீமைகளில் இன்றைக்கும் பிரபலமாக இருப்பதால் இதற்காகவே உற்சவம் கூட நடத்துவதால் ஆத்தென்டிக்கானதுதான் என்று தெரிகிறது. இப்படி சொன்னதால் ஜனங்களுக்கு அதிகம் தெரியாத ஸ்தல புராணங்கள் ஆத்தென்டிக் இல்லை என்று அர்த்தமில்லை. சோமயாகத்தினால் பரமசிவனை பிரீத்தி பண்ண வேண்டும், அதிலே நாம் கொடுக்கிற ஆகுதிகள் அக்னிமுகமாக அவனை சென்று அடைகின்றன என்று வெறுமனே ஒரு நம்பிக்கையின் மூலம் தெரிந்து கொண்டால் போதாது. ஈஸ்வரனே பிரத்யக்ஷமாக யக்ஞத்துக்கு வந்து ஆகுதியை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சோமாசிமாறருக்கு ரொம்ப தாபமாக இருந்தது. அதே சமயத்தில் நமக்காவது ஈஸ்வரனே நேரே வந்து தரிசனம் தந்து ஆகுதிகளை வாங்கிக் கொள்வதாவது, அவனை வரவழைக்கிற அத்தனை சக்தி பக்தி நமக்கு ஏது என்றும் இருந்தது. ஆனாலும் ஆசை மட்டும் விடவில்லை. அதனால் ஈஸ்வரனின் பரம பக்தராக அவனோடு நெருங்கி இருப்பவராக யாராவது இருந்தால் அந்த பெரியவரிடம் போய் வேண்டிக் கொண்டு நம்மால் முடியாததை அவரால் நடத்தி கொள்ளலாமே. இப்படி நமக்காக ஈஸ்வரனை வரவழைத்து தரக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று தேடிக்கொண்டிருந்தார். அப்போதுதான் அவர் திருவாரூரில் இருந்த சுந்தரமூர்த்திகளை பற்றி கேள்விப்பட்டார். அவருக்கும் ஈஸ்வரனுக்கும் இருக்கப்பட்ட அத்தியந்த உறவை பற்றி கேள்விப்படப்பட அவருக்கு ரொம்ப விசித்திரமாகவும் இருந்தது, அதிசயமாகவும் இருந்தது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஊரில் உள்ள எல்லா சுவாமிகள் மாதிரியும் இல்லாமல் ரொம்ப மாறுதலாக இருந்தார். சுவாமிகள் என்றால் பொதுவாக ஒட்ட ஒட்ட கிடந்து கொண்டு ஒரு கோவணத்தை கட்டி கொண்டு பெண்ணாவது பொன்னாவது என்று இருப்பார்கள் என்றால், இவரானால் சோக்கு ஆசாமி மாதிரி இருப்பதாக தெரிந்தது. குங்கும பொட்டும் ஜவ்வாது பொட்டுமாக ஏக அலங்காரமா இருப்பாராம். அதோடு கேட்டாலே ஷாக் அடிக்கிற மாதிரி போகப்படாத வீட்டுக்கு போகிறவராம். இருந்தாலும் ஈஸ்வரன் அவருக்கு ரொம்பவும் அத்தியந்தமாம். பொன் வேணும் பெண் வேணும் என்று அவனையே இவர் கேட்டால் அவனும் உடனுக்குடனே அப்படியே கொடுக்கிறானாம். போகப்படாத வீட்டுக்காரி இவர்கிட்டே கோபித்து கொண்டால் இவருக்காக ஈஸ்வரனும் அந்த போகப்படாத இடத்துக்கு நடையாக நடந்து தூது சொல்லி அவளுடைய கோபத்தை தீர்த்து வைத்து இவர் அங்கே மறுபடி போகும்படி சகாயம் பண்ணுகிறானாம். சுவாதீனத்திலே இவர் ஈஸ்வரனையே எடுத்தறிந்து கூட பேசுகிறாராம். இவர் போய் சத்தியம் பண்ணி கண் அவிந்து போனால் அதற்காக ஈஸ்வரனை திட்டுவாராம். ஏனையா என் கண்ணை பறிச்சே, நீ நன்னா இருப்பியா, வாழ்ந்து போதீரே என்பாராம். அதாவது நீ நன்றாக வாழ்வாய் என்று சொல்கிற மாதிரி சொல்லும் போதே நீ வாழ்வாயா என்ற அபிப்பிராயத்தை தெரிவிப்பது. எனக்கு இத்தனை கஷ்டம் கொடுத்தியோன்னோ நீ நன்னா இருப்பப்பா என்றால் என்ன அர்த்தம்? இப்போதும் கூட நீ வாழ்ந்தே என்று சொல்லும் போது என்ன அர்த்தத்தில் சொல்கிறோம்?
இப்படி அந்த சுவாமிகள் ஈஸ்வரனையே கடிந்து கொள்கிறாராம். ஈஸ்வரனும் உடனே கண்ணை கொடுக்கிறானாம். இவருக்கு ஏதோ திருட்டு போனால் நீ இருந்து என்ன பிரயோஜனம், எத்துக்கிருந்தீர் என்று சுவாமியை அதட்டுகிறாராம். உடனே சுவாமி திருடர்களையே திரும்பி வந்து கொள்ளையடித்ததையெல்லாம் கொட்டிவிட்டு போக பண்ணுகிறாராம். மிரட்டி உருட்டியும் கூட சுவாமியிடம் காரியம் சாதித்துக் கொள்வதால் அவருக்கு வன்தொண்டர் என்றே பேராம். தொண்டர்கள் என்றால் அடங்கி ஒடுங்கி கிடப்பார்கள் என்றால் இவரோ வன்மையாக கண்டித்து பேசி எஜமானனிடம் காரியம் வாங்கிக் கொள்ளும் வன் தொண்டராய் இருக்கிறார். இவர் விசித்திரமான தொண்டராய் இருக்கிறார் என்றால் சுவாமியும் அதைவிட விசித்திரமாக இவர் சொல்கிறபடியெல்லாம் கேட்கிற இன்னொரு யதோத்காரியாக இருக்கிறார். இப்படி சோமாசிமாறர் நினைத்தார். மகான்களின் போக்கு, ஈஸ்வரனின் போக்கு நம்முடைய சின்ன புத்திக்கு புரியாது. ஆகையால் நாம் இந்த புத்தியை கொண்டு முடிவு பண்ணி அபச்சாரத்துக்கு ஆளாகிவிடக்கூடாது. நம் புத்திக்கும் புரிகிற மாதிரி சிலவற்றுக்கு கதை புராணங்களில் பெரியவர்கள் காரணம் காட்டியிருக்கிறார்கள். அவற்றை நம்பி எடுத்துக்கொள்ள வேண்டும். சுந்தரமூர்த்தி பரவை சங்கிலி ஆகியவர்களிடம் பிரேமையாய் இருந்தார் என்பதால் சட்டென்று அவரை பற்றி கண்ணா பின்னா என்று நினைத்துவிடக்கூடாது. அவர்கள் அந்நிய ஜாதி, அதிலும் ஒருத்தி போகப்படாத தெருவை வீட்டை சேர்ந்தவள் என்பதால் அவர்களையும் குறைவாக நினைத்துவிடக்கூடாது. பரவை நாச்சியார் சங்கிலி நாச்சியார் என்று அவர்களை நிரம்ப மரியாதை கொடுத்தே தோன்று தொட்டு சொல்லி வருவதிலிருந்து அவர்கள் எத்தனை உயர்ந்த சீலமும் பக்தியும் உள்ளவர்களாய் இருந்திருக்க வேண்டும் என்று புரிந்து கொள்ளலாம். அவர்கள் யார்? சுந்தரமூர்த்தி யார்? சாஸ்திரோக்தமாக அவர் கல்யாணம் பண்ணி கொள்ள போன போது விருத்த வேதியராக வந்து ஓலையை காட்டி அவரை தன் அடிமை என்று நிரூபித்து அவர் கிரகஸ்தாசிரமம் போகாமல் தடுத்த ஈஸ்வரனே அப்புறம் அவரை இந்த பெண்களிடம் சேர்த்து வைப்பானேன்? அதற்காக போகப்படாத இடத்துக்கு தானே தூது போவானேன் என்பதற்கெல்லாம் பெரிய புராணத்தின் ஆரம்பத்திலேயே பதில் இருக்கிறது. சுந்தரமூர்த்தி பூலோகத்தில் பிறப்பதற்கு முன்பு கைலாசத்தில் ஈஸ்வரனுக்கு நெருங்கிய கிங்கரராக இருந்தவர். அப்போது பரவை நாச்சியாரும் சங்கிலி நாச்சியாரும் அம்பாளுக்கு சகிகளாக இருந்தனர். ஒரு நாள் அவர்கள் இரண்டு பேரையும் சுந்தரர், அப்போது ஆலால சுந்தரர் என்று அவருக்கு பெயர், அவர்களை நந்தவனத்தில் பார்த்தார். பரஸ்பரம் அவர்களுக்குள் பிரேமை ஏற்பட்டது. கைலாசத்தில் இந்த மாதிரி காதல் கீதல் என்று நடப்பது ரொம்ப தப்பு என்றுதான் ஈஸ்வரன் அவர்களை பூலோகத்தில் பிறக்கும்படி சபித்து அதிலேயே கருணையோடு அந்த ஜன்மாவில் அவர்கள் தங்கள் ஆசையையும் பூர்த்தி செய்து கொள்ளட்டும் என்று அனுகிரகம் பண்ணினான். இம்மாதிரி நமக்கு விசித்திரமாக ஒவ்வாததாக தோன்றுகிற பலவற்றுக்கு காரணம் புராணங்களில் கொடுத்திருக்கிறது. நாம் தான் அவசரப்பட்டு ஒன்றையும் பார்க்காமல் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பித்து விடுகிறோம். சிலவற்றுக்கு காரணம் சொல்லி இருப்பதிலிருந்தே சொல்லாமல் விட்டவற்றுக்கும் ஏதாவது காரணம் இருக்க வேண்டும் என்று புரிந்து கொள்வதுதான் முறை.
பறவை சங்கிலி விஷயமாக சுந்தரமூர்த்தியை பற்றி குறைத்து நினைப்பவர்கள் இன்னும் சில விஷயங்களையும் சேர்த்து பார்க்க வேண்டும். பத்னி என்று ஒரு கன்னிகைக்கு அவர் சாஸ்திரோக்தமாக தாலி கட்டி தாம்பத்தியம் ஆரம்பிக்கவிருந்த சமயத்தில்தான் ஈஸ்வரன் அவரை இழுத்தான். அவரும் உடனே அவனுக்கு மீளா அடிமை என்று சொல்லிக்கொண்டு குடும்ப வாழ்க்கையை துச்சமாக தள்ளிவிட்டு கோயில் கோயிலாக சுற்ற புறப்பட்டு விட்டார். அப்போது ஒரு ஊருக்கு அவர் போனபோது அங்கே இருந்த கோட்புலி நாயனார் என்ற பெரியவர் நல்ல குணவதிகளாகவும் சௌந்தரியவதிகளாகவும் இருந்த தம்முடைய இரண்டு புத்திரிகளையும் சுந்தரமூர்த்திக்கு அர்ப்பணம் பண்ணி இவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சிங்கடி வனப்பகை என்ற அந்த பெண்களும் வந்து அவரை நமஸ்கரித்தார்கள். அப்போது சுந்தரர் பரம சுத்தமான மனசோடு இவர்களை என் புத்திரிகளாக ஏற்றுக்கொள்கிறேன் என்றே சொன்னார். இதற்கு அகச்சான்றாக அவ்வூரிலே பாடிய பதிகத்தில் தம்மை சிங்கடியப்பன் என்றே சொல்லிக் கொள்கிறார். இன்னொரு கோணத்தில் சொல்கிறேன். மகான்களுடைய சரித்திரம், வாழ்க்கை வரலாறு என்பதில் வெளியிலே நடக்கிற சம்பவங்களை பார்க்கிறோம். அந்த சம்பவங்கள் அவர்கள் மனசை எப்படி தொட்டது, தொட்டதா தொடாமலே இருந்ததா என்றும் பார்க்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் உள்ளே அவர்களுடைய ஹிருதய அந்தரங்கம் எப்படி இருந்தது என்று தெரிந்தால்தான் அவர்களுடைய உண்மையான பெருமை தெரியும். அது இந்த வெளி வாழ்க்கையில் தெரியாது, தெரிந்தாலும் கொஞ்சம் ஏதோ லேசாகத்தான் தெரியும். பின்னே அவர்களுடைய அந்தரங்கம், உயிர் நிலையான பண்பு எதிலே தெரியும் என்றால் அவர்கள் தங்களுடைய அந்தராத்மாவிலிருந்து பொங்கி வருவதாக அருள் வேகத்தில் எழுதி வைத்திருக்கிறார்களே, அந்த நூல்களில் பாடி வைத்திருக்கிறார்களே, அந்த பாட்டுகளில் தான் தெரியும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வெளி வாழ்க்கை எப்படி வேணுமானாலும் இருக்கட்டும், அவருடைய உள்மனஸ் அந்தரங்கம் எப்படி இருந்தது என்றால் அதற்கு அவருடைய பாடல்களைத்தான் பார்க்க வேண்டும். இப்படியும் ஒரு உத்தமமான பக்தியா என்று நாம் குழைந்து போகிற மாதிரி அவர் தேவாரம் பாடியிருக்கிறார். எத்தனையோ நூற்றாண்டுகளாக எத்தனையோ தலைமுறைகளை இப்படி குழைத்து வருகிறவர் பரம பக்த சிகாமணியாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் நம்மை விட அசடு இல்லை என்றே அர்த்தம். அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, அத்தா உனக்கு ஆளாய், உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே என்று இப்படி அநேகம் நம்முடைய கருங்கல் மனசையும் நெகிழச் செய்கிற மாதிரி பாடி வைத்திருப்பவரை பற்றி அபச்சாரமாக நினைத்து விடப்படாது. ஈஸ்வரனையே ஏவினார் ஏசினார் என்றால் அதுவும் அவன் எவ்வளவு சௌலபியன் என்று காட்டுவதற்குத்தான். அவனே தன்னை வழிபடுவதில் உள்ள பல மார்க்கங்களில் இவரை சகா மார்க்கத்தில் சிநேகிதனாக பழக வைத்ததால் தான் அவனிடம் உரிமையோடு சண்டை கூட போட்டார். தம்பிரான் தோழர் என்றே அவருக்கு ஒரு பேர். சாக்ஷாத் ஈஸ்வரனிடம் இப்படி வன்தொண்டராக இருந்த அவரேதானே அவனுடைய அடியார்களான 63 தம்மை அடியேன் அடியேன் என்று ஒரே அடக்கமாக தெரிவித்துக் கொண்டு நமஸ்காரம் பண்ணி திருத்தொண்ட தொகை பாடியிருக்கிறார்.
தாம் பண்ண போகிற யஜ்ஞத்துக்கு பரமேஸ்வரனை யார் மூலம் வரவழைக்கலாம் என்று பார்த்து கொண்டிருந்த சோமாசிமாறர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி தெரிந்து கொண்ட பிறகு அவரை பிடித்தே காரியத்தை நடத்தி கொள்ளலாம் என்று தீர்மானம் பண்ணினார். ஆனால் அவரை பிடிப்பதும் அப்படி லேசான காரியமாக இருந்துவிடவில்லை. ஏனென்றால் அவரை சுற்றி எப்போது பார்த்தாலும் சிவனடியார்களும் ஜனங்களுமாக ஜே ஜே என்று கூட்டமாக இருக்கும். ராஜா மாதிரி ஒரு பெரிய தர்பார், சிவபக்தி தர்பார் அவர் நடத்தி வந்தார். ஆதி சைவர் என்றும் சிவ பிராமணர் என்றும் சொல்லும் அர்ச்சகர்கள் ஜாதியில் அவர் பிறந்திருந்தாலும் அவரை திருமுனைப்பாடி நாட்டின் சிற்றரசரே ஸ்வீகாரம் செய்து கொண்டு வளர்த்தார். அப்புறம் அவருக்கு மூவேந்தர்களுமே, அதிலும் சிறப்பாக சேரராஜா நெருங்கிய பக்தர்களாக இருந்தார்கள். மூவேந்தர்களும் புடைசூழக்கூட அவர் சில பாண்டி நாட்டு ஸ்தலங்களுக்கு போயிருக்கிறார். ஆகையால் அவரும் ஒரு ராஜா மாதிரியே அலங்காராதிகளுடன் பரிவாரம் சூழ இருந்தார். யாரோ ஒரு ஏழை பிராமணனான தான் அவரை எப்படி நெருங்குவது, அவர் கவனத்தை எப்படி கவர்வது என்று சோமாசிமாறர் யோசித்தார். தம்மால் என்ன பெரிய காணிக்கை சம்பாவனை சமர்ப்பித்து அவருடைய கவனத்தை பெற முடியும் என்று யோசனை பண்ணினார். சட்டென்று அவருக்கு ஒரு யுக்தி தோன்றிற்று. அவர் அக்னிஹோத்ராதி கர்மாக்கள் எல்லாம் கிரமப்படி செய்துவிட்டு மத்தியானம் 1 மணிக்கு மேலேதான் போஜனம் பண்ணுவார். போஜனம் என்றால் ஒன்றும் பஞ்சபக்ஷய பரமான்னம் இல்லை. அவன் யார் பார்ப்பான், பிடுங்கி தின்கிறான் என்று எவரும் சொல்வதற்கு இடமில்லாமல் எத்தனை எளிமையாக பிராமணன் இருக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறதோ அப்படி வாழ்க்கை நடத்தினவர் அவர். ஆனதினாலே யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் தானம் தட்சிணை என்று கூட யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் அவர் பாட்டுக்கு பஞ்சாட்சரத்தை ஜபித்து கொண்டே ஆற்றங்கரையோடு போய் கேட்பார் இல்லாமல் ஒதுக்குப்புறத்தில் முளைத்திருக்கிற கீரை முதலானதுகளை பறித்து கொண்டு வந்து பத்னியிடம் கொடுத்தே சமையல் பண்ணி வைக்க சொல்வார். ஊரானை பிடுங்கி தின்கிறதில்லை, ஊருக்கு ஒதுக்குப்புறத்து கீரையைத்தான் பிடுங்கி தின்கிறது. அதனால் அவருக்கு இப்போது என்ன நினைவு வந்ததென்றால், நாம் சமர்ப்பணம் பண்ணுவதற்கு வேற பெரிய காணிக்கை இல்லாவிட்டால் என்ன, நம் ஆற்றங்கரையிலே எங்கேயும் இல்லாத விசேஷமாக ரொம்ப ஒசந்த ஜாதி தூதுவளங்கீரை, தூதுவளை அல்லது தூதுவளை என்கிற கீரை யதேஷ்டமாக விளைகிறதே, அது தேக ஆரோக்கியத்தோடு ஞானத்தையும் விருத்தி பண்ணக்கூடியது என்று சொல்கிறார்களே, ஆகையினாலே பச்சு பச்சென்று அதை நித்தியமும் பறித்து எடுத்துக்கொண்டு போய் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் கிருகத்தில் சேர்ப்பித்து அவருடைய ஆகாரத்தில் சேர்க்கும்படி பண்ணிவிட்டால் என்றைக்காவது ஒரு நாள் அவர் யார் நித்தியமும் இப்படி என் கீரை கொண்டு வந்து தருகிறது என்று கேட்டு தெரிந்து கொண்டு பேட்டி கொடுக்க மாட்டாரா என்று எண்ணினார். தூதுவிளங்கீரை மூலமாக சூக்ஷ்மமாக ஒரு தூது அனுப்பி சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் கவனத்தை கவர யுக்தி பண்ணிவிட்டார்.
யுக்தியாக மட்டும் பண்ணவில்லை, பக்தியோடும் தான் பண்ணினார். அவர் கீரையை கவனிக்காவிட்டால் கூட போகட்டும், அந்த புண்ணிய ஆத்மா குஷியில் நித்தியமும் நம்முடைய நிவேதனம் போனாலே போதும், நாம் பாட்டுக்கு கொயட்டாக கொடுத்து கொண்டே இருப்போம், நடக்கிறது நடக்கட்டும் என்று முடிவு பண்ணினார். அந்த பிராகாரமே தினமும் சிரமத்தை பார்க்காமல் திருவாரூருக்கு போய் தூதுவளை கொடுக்க ஆரம்பித்தார். சுந்தரமூர்த்தி பரவை நாச்சியார் வீட்டில் வாசம் பண்ணி கொண்டிருந்தார். அங்கே வருகிறவர்களும் போகிறவர்களுமாக திருவிழா மாதிரியே எப்பவும் இருக்கும். அந்த அமர்க்களத்தில் சோமாசிமாறர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருந்த பக்கமே போவதில்லை. அவர் பாட்டுக்கு ஓசைப்படாமல் சமையல் கட்டுக்கு போய் பரிசாரகர்களிடம் கீரையை கொடுத்து விட்டு போய்விடுவார். யாரோ பிராமணர் இத்தனை அக்கறையாக ஒரு நாளை போல கொண்டு வந்து தருகிறாரே என்று பரவை நாச்சியார் பரிவாக நினைத்து கொண்டு அதை சுந்தரமூர்த்தியின் ஆகாரத்தில் சேரும்படியாக ஏற்பாடு பண்ணி கொண்டிருந்தாள். ஆனாலும் அந்த பிராமணரை பற்றி பதியிடம் சொல்ல அவளுக்கு அவகாசம் கிடைக்கவில்லை. பெரிய பக்தியாக சிவனடியார்களோடு சேர்ந்துதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போஜனம் பண்ணுவார். ஒன்று போஜனம் மௌனமாக சிவ தியானத்தோடையே பண்ணுவார். இல்லாவிட்டால் ஈஸ்வர மகிமைகளை அடியார்களோடு பரிமாறிக்கொண்டே தமக்கு பரிமாறப்படும் அன்னத்தை புஜிப்பார். போஜனமான பிற்பாடும் நாம கீர்த்தனம், தியானம், ஆலய தரிசனம், இவரே புதிது புதிதாக தேவாரம் பாடுவது என்று நடந்து வந்ததால் கீரையை பற்றி அவர் தனி கவனத்தோடு விசாரிக்க இடம் ஏற்படவில்லை. நாள் ஓடிக்கொண்டே இருந்தது. சோமாசிமாரரும் மனம் தளராமல் கால்வலி பார்க்காமல் தினமும் கீரை கைங்கரியம் பண்ணிக்கொண்டே வந்தார். அப்புறம் என்ன ஆச்சு என்றால், அவர் வருகிற வழியில் ஆற்றில் பெருசாக வெள்ளம் வந்துவிட்டது. சோமாசிமாரரால் அதை தாண்டி வர முடியவில்லை. ஐயோ, இப்படி நம்முடைய அல்ப கைங்கரியத்துக்கும் விக்னம் ஏற்பட்டு விட்டதே என்று துக்கப்பட்டார். துக்கப்பட்டு என்ன பண்ணுவது? 4-5 நாளுக்கு வெள்ளம் வடியவே இல்லை. ஆறாத குறையோடு சோமாசிமாறர் வீட்டோடையே கிடந்தார். ஆனால் ஈஸ்வரன் இப்படி விக்னம் மாதிரி காட்டியதிலேயே தான் அவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு வழி வைத்திருந்தான். இப்படி விளையாடுவதுதான் அவன் வழக்கம். அங்கே திருவாரூரில் 4-5 நாள் சேர்ந்தாற் போல தூதுவளை போஜனத்தில் சேராததாலேயே சுந்தரமூர்த்தி குறிப்பாக அதை கவனித்து விட்டார். அநேக சமாச்சாரங்கள் அவை நடக்கும்போது நம் கவனத்துக்கு விசேஷமாக வராது. ஆனால் நடக்காமல் நின்று போனால் சட்டென்று கவனித்து விடுவோம். நாம் இப்போது பேச்சிலேயே கவனமாக இருப்பதால் இங்கே காற்றோட்டமாய் இருக்கிறது என்பதை ஒரு விஷயமாக மனசில் வாங்கி கொள்ளாமலே இருக்கிறோம். அதுவே இந்த கதவு ஜன்னல் சட்டென்று சாத்தி கொண்டு புழுங்க ஆரம்பித்தால் அப்போதுதான் ஓஹோ, இத்தனை நாழி காற்றோட்டமாக இருந்திருக்கிறது என்று தெரிந்து கொள்வோம். அந்த மாதிரி போஜனத்தில் தூதுவளை சேர்ந்து கொண்டிருக்கும் வரையில் வேறே சிவஸ்மரணம், சிவகதை பேசுவது என்பதில் சுந்தரமூர்த்தி அதை மனசில் வாங்கி கொள்ளாவிட்டாலும் இப்போது சேர்ந்தாற்போல் சில நாட்கள் அது நின்று போனதும் ஆகாரத்தில் என்னவோ வித்தியாசம் குறை இருக்கிற மாதிரி தெரிந்தது.
விசாரித்ததில் எவரோ பிராமணர் எங்கே இருந்தோ தினந்தினம் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்த கீரை நின்று போயிருப்பதை பரவை நாச்சியார் சொன்னாள். ஐயோ பாவமே, இப்படி ஒருத்தர் தம்மை அடையாளம் காட்டிக்கொள்ளாமல் மெனக்கெட்டு கைங்கரியம் செய்து கொண்டிருந்தாரா? இப்படிப்பட்ட உத்தமமான ஜீவனை தெரிந்து கொள்ளாமல் போய்விட்டேனே. அவர் மறுபடியும் வந்தால் என்னிடம் அனுப்பு, அவரை அவசியம் பார்க்க வேண்டும். நம்மால் ஏதாவது பிரதி செய்ய முடியுமானால் செய்ய வேண்டும் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்னார். இவரை பார்ப்போமா பார்ப்போமா என்று அவர் தவித்துக் கொண்டிருந்த மாதிரியே அவரை பார்ப்போமா என்று இவர் தவிக்க ஆரம்பித்து விட்டார். இதுதான் ஈஸ்வரன் செய்யும் விளையாட்டு. வெள்ளம் வடிந்தது. அப்பாடா, மறுபடி கைங்கரியம் ஆரம்பிக்கலாம் என்று சோமாசிமாறர் ரொம்ப சந்தோஷமாக கூடுதலாகவே கீரை பறித்து கொண்டு வந்து சேர்ந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவரை பார்க்க பிரியப்படுகிறார் என்று தெரிந்ததும் சந்தோஷத்தின் உச்சிக்கே போய்விட்டார். மகா பெரியவர், ஈஸ்வரனோடு நேரே பேசி பழகுபவரின் சந்திப்பு கிடைக்கிறதே என்று ஹிருதயம் பட்பட் என்று அடித்துக்கொள்ள அவருக்கு முன்னாடி போய் விழுந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கீரை கைங்கரியக்காரரை பார்த்ததில் ரொம்பவும் சந்தோஷம் ஏற்பட்டது. நீர் யார் சுவாமி? கஷ்டம் பார்க்காமல் நித்தியம் தூதுவளை கொண்டு வந்து கொடுத்துருக்கேளே, என்னாலே உமக்கு ஏதாவது ஆகணுமா என்று கேட்டார். இந்த ஒன்றுக்காக தான் சோமாசிமாறர் காத்து கொண்டிருந்தார் என்றாலும் தம்முடைய பெரிய ஆசையை எல்லார் எதிரிலும் தெரிவிக்க வெட்கப்பட்டு கொண்டு, ஆமாம், தங்களால் ஒரு உபகாரம் நடக்கணும், அதை ஏகாந்தத்தில் தெரிவிச்சுக்கணும் என்றார். இப்படி அவர் சொன்ன உடனேயே ரொம்ப பெரிசாக எதற்கோ அவர் அடி போடுகிறார் என்று சுந்தரமூர்த்திக்கு புரிந்துவிட்டது. என்னதான் ஈஸ்வரன் தனக்கு எந்த அபீஷ்டமானாலும் பூர்த்தி பண்ணுகிறவனாக இருந்தாலும் அதற்காக தன்னிடம் எவர் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடத்தி தரும்படி கேட்டால் அவனிடம் சிபாரிசு பண்ணுவதா என்று அவர் நினைத்து, பிராமணா, என்னாலே எதையும் முடித்து தர முடியும் என்று நினைக்காதீர், என்னால் முடிந்ததை சொன்னால் செய்கிறேன் என்றார். தங்களால் முடியாததே இல்லை என்று சோமாசிமாறர் பிடிவாதம் பிடித்து ஏகாந்தத்தில் சுந்தரமூர்த்தியிடம் விஷயத்தை சொன்னார். பரமேஸ்வரன் நேரிலே வந்து உம்மிடம் ஹவிஸ் வாங்கிக் கொள்வதென்பது சாமானிய விஷயமில்லை. என்னால் அதை முடித்து தர முடியுமா என்று தெரியவில்லை. ஆனாலும் உம்ம கீரை இந்த உடம்பில் நிறைய சேர்ந்து விட்டதால் என்னால் முடிந்தது சொல்லி பார்க்கிறேன். செய்கிறதும் செய்யாததும் சுவாமி இஷ்டம், தப்பாக நினைச்சுக்கப்படாது என்று சுந்தரர் முடித்து விட்டார். அப்புறம் கோயிலுக்கு போய் தியாகராஜாவிடம் விஷயத்தை சொன்னார். அவருக்கு சுவாமியிடம் பேசுவது சகஜமான சமாச்சாரம். தியாகராஜா அதற்கு, சுந்தரம், நீ ஒன்று சொல்லி நான் செய்யாமல் இருப்பதற்கில்லை. உனக்கு ஒருத்தன் கைங்கரியம் பண்ணிவிட்டான் என்றால் அவனுக்கு நான் கூடுதலாகவே செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அதனாலே உனக்காக அவனிடமிருந்து ஹவிஸ் வாங்கிக் கொள்வதற்கு நானே நேரில் போகிறேன். ஆனாலும் ஒன்று, இந்த பிராமணன் ரொம்ப பெரிசாக ஆசைப்படுகிறான். அதை நான் அப்படியே நிறைவேற்றி தருகிறதென்றால் நியாயமாகாது. ஆகையால் இந்த ரூபத்திலேயே போவேன் என்று சொல்ல முடியாது. எந்த ரூபத்தில் போனாலும் அவன் புரிந்து கொண்டு கொடுத்தால் ஆஹா என்று வாங்கிக் கொள்கிறேன் என்றார். ஆனால் சரி என்று சொல்லிவிட்டு சுந்தரர் சோமாசிமாறரிடம் வந்து சுவாமி வருவதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார் என்று மாத்திரம் சொல்லி விட்டுவிட்டார்.
சுவாமி வரேன்னு சொல்லிட்டாரா சொல்லிட்டாரா என்று சோமாசிமாறருக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. சந்தோஷமாக அம்பர் மாகாளத்துக்கு திரும்பினார். எல்லாருடைய சகாயத்தையும் கேட்டு பெற்று பெரிதாக சோமயாகமும் பண்ணினார். வைகாசி மாசம் ஆயில்ய நட்சத்திரம் கூடிய நல்ல நாளில் யக்ஞம் நடந்தது. ஹவிஸ் கொடுக்க வேண்டிய சமயம். சுவாமி வரலையே வரலையே, வருவானா வருவானா, வராமல் கூட இருப்பானா என்று சோமாசிமாறருக்கு கிடந்து அடித்து கொள்ளும்போது, ஐயைய இதென்ன இப்படி நடக்கக்கூடாத அனாச்சாரமாக நடந்துவிட்டது என்று எல்லாரும் அருவருத்து கொண்டு மூக்கை பிடித்து கொள்கிற மாதிரி ஒரே முடை நாற்றமும் அதுவுமாக ஒரு பெரிய புலையர் கூட்டம் தம்பட்டம் அடித்துக்கொண்டு திபு திபுவென்று யாகசாலைக்குள் நுழைந்து விட்டது. ஒரு சேரியே படையெடுத்து விட்டார் போல இருந்தது. அத்தனை பேருக்கும் பிரதானமாக ஒரு புலையன், நடுவிலே அவன், அவனை சுற்றித்தான் பாக்கி கூட்டம். அவன் கையில் 4 நாய்களை பிடித்து கொண்டிருக்கிறான். பக்கத்தில் அவன் பெண்டாட்டி, அவள் தலையில் காத தூரத்துக்கு காடி அடிக்கிற கள்ளுக்குடம். யக்ஞ பிராமணர்களுக்கு எப்படி இருக்கும்? போச்சு போச்சு, யாகமே பாழா போச்சு. பரிகாரம் பிராயச்சித்தம் பண்ணி காட்டா நம்ம பிரம்மண்யமும் போயே போயிடும். இந்த அசட்டு மனுஷனுக்கு யாகம் நடத்தி தர வந்ததற்கு நன்றாக அவஸ்தையை வாங்கி கட்டி கொண்டோம் என்று அருவருத்து கொண்டு ஆத்திரப்பட்டு கொண்டு எல்லாரும் அந்த இடத்தை விட்டு மூக்கை பிடித்து கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள். சோமாசிமாறர் மட்டும் பரம ஆனந்தமாக உட்கார்ந்து கொண்டிருந்தார். அத்தனை நாளாக ஈஸ்வரனை வரவழைக்க வேண்டும் என்று அவருக்கு இருந்த ஆர்வம், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அவர் சிரமம் பார்க்காமல் பண்ணின கைங்கரிய பலன், அவரிடம் இவருக்கு இருந்த நம்பிக்கை, இவரிடம் அவருக்கு இருந்த அனுகிரக சிந்தை எல்லாமாக சேர்ந்து சரியான சமயத்தில் அவருடைய கண்ணை திறந்து வைத்து விட்டது. பரமேஸ்வரன் வைத்த பரீட்சையில் அவர் பாஸ் பண்ணிவிட்டார். நடுநாயகமாக நிற்கிறானே ஒரு புலையன், இவன் வேற யாரும் இல்லை, சாட்சாத் பரமசிவன்தான். கள்ளுக்குடமும் தலையுமாக அவன் பக்கத்தில் நிற்கிறவள் அம்பாளே. 4 வேதங்களையும் நாய்களாக்கி கையில் பிடித்து கொண்டிருக்கிறான். சேரி பட்டாளம் முழுவதும் பூதகணங்கள் தான் என்று அவருக்கு தெரிந்துவிட்டது. காசியில் ஆச்சாரியாளிடம் கூட இப்படியே ஈஸ்வரன் தீண்டாதான் வேஷத்தில் வந்தான். அவர் முதலில் புரிந்து கொள்ளாத மாதிரி இருந்துவிட்டு அப்புறம் அவனே வேதாந்தமாக கேள்வி கேட்ட பிறகு புரிந்து கொண்டார் என்று கேட்டிருப்பீர்கள். சோமாசிமாறர் தாமாகவே புரிந்து கொண்டு விட்டதாக இந்த கதை. ருத்ரத்தில் சகலத்தையும் சிவஸ்வரூபமாக சொல்லிக் கொண்டு வரும்போது திருடன் புலையன் ஆகியவர்களாகவும் கூட அவனே இருக்கிறான் என்று இருக்கிறது. கீதையிலே பகவான் பூசுரர்கள் என்று பூஜிக்கப்படும் உத்தமமான பிராமணன், கோ பூஜை கஜ பூஜை என்று வழிபாடு பெறும் பசு யானை, இதற்கு மறுபக்கம் பரம நிகிருஷ்டமாக அதாவது தாழ்வாக கருதப்படும் நாய், அந்த நாய் மாம்சத்தையும் சாப்பிடும் புலையன் என்று இப்படி சகல பிராணிகளிடமும் சமதர்சனம் உடையவன்தான் உண்மையாக கற்றுணர்ந்த பண்டிதன் என்று சொல்லியிருக்கிறார்.
சோமாசிமாற நாயனார் எத்தனையோ காத்திருந்து கஷ்டப்பட்டு ஈஸ்வரன் வருவான் என்று உடலை வருத்தி கொண்டு யஜ்ஞம் செய்து கடைசியில் சேரி கூட்டம் வந்தபோது ஐயோ அத்தனையும் வீணா போச்சே என்று அழுது ஆத்திரப்பட வேண்டிய சமயத்தில் அமைதியாக அன்பு உருவாக இருந்து கொண்டு சேரி தலைவனாக வந்தவன் அந்த ஈஸ்வரனே என்று தெரிந்து கொண்டு அவன் கையிலே ஹவிசை கொடுத்தார். மற்ற பிராமணர்களையும் ஓடாதேள் ஓடாதேள், சுவாமியேதான் சபரிவாரம் இப்படி வேஷம் போட்டுண்டு வந்திருக்கான், நான் சொல்றதை நம்புங்கோ என்று முறையிட்டு கூப்பிட்டார். ஆனால் அவர்கள் அவரை நிந்தித்து விட்டு போய்விட்டார்கள். ஆனால் சுவாமி அவர்களையே தீண்டாதாராகும்படி சபித்து விட்டார் என்றும் அப்புறம் அவர்களுக்காக சோமாசிமாறர் வேண்டிக் கொண்டதன் மீது ஹவிஸ் தந்த அந்த நேரத்தில் மட்டும் தினமும் அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று சாபத்தை இழக்கினார் என்றும் மேலே கதை சொல்வார்கள். யக்ஞத்தில் கலந்து கொள்ள யாருக்கு அதிகாரம் இருக்கிறது யாருக்கு இல்லை என்று சாஸ்திரத்தில் எப்படி சொல்லியிருக்கிறதோ அதை அந்த பிராமணர்கள் பின்பற்றியதில் தப்பில்லைதான். ஆனால் இவர்களை விட நல்ல சாஸ்திரஜரான சோமாசிமாறர் படாத பாடுபட்டு இப்படி ஒரு யஜ்ஞம் பண்ணி இப்போது இவர்களை இருக்க சொல்லி மன்றாடுகிறார் என்றால் அதற்கு ஏதோ காரணம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் கொஞ்சம் பொறுமையாகத்தானே இருந்திருக்க வேண்டும். அப்படி பண்ணி இருந்தால் அவர்களுக்கும் ஈஸ்வர தரிசனம் கிடைத்திருக்கும். மாறாக அவரை இவர்கள் திட்டிவிட்டு வெளியேறியதாலேயே ஈஸ்வர சாபத்திற்கு ஆளாகும்படி ஆயிற்று. நமக்கு இது முக்கியமில்லை. சோமாசிமாறர் ஹவிசை எடுத்துக்கொண்டு வந்தவுடன் சேரி தலைவன் ரிஷப ஆரூடராக தரிசனம் தந்தான். அம்பாள், கணங்கள் ஆகியவர்களும் சுய ரூபத்தில் காட்சி கொடுத்தனர். சோமாசிமாற நாயனாருக்கு ஜன்ம சாபல்யமாயிற்று, ஜன்ம நிவர்த்தியும் ஆயிற்று, சிவலோகத்தை அடைந்தார். கதை எதற்கு சொன்னேன் என்றால், சுயலா பலத்தால் பக்தியால் ஈஸ்வர தரிசனம் பெற முடியாது என்று அவருக்கு தெரிந்தபோது ஈஸ்வரனை நன்றாக அறிந்த பெரியவரின் மூலம் அதை அவர் பெற்றார் என்று காட்டுவதற்குத்தான். பச்சிலையை காட்டி ஒரு பசுவை வரவழைப்பது போல ஒதுக்குப்புறத்தில் கிடந்த ஒரு கீரையை அவர் காட்டியதிலேயே ஈஸ்வரனுக்கு சிநேகிதர் ஸ்தானத்தில் இருந்தவர் அவருக்கு தாம் கடன்பட்டதாக நினைத்து அவனை வருவித்து கொடுத்து விட்டார். முதலில் ஈஸ்வரனை பிடிப்பதற்காக நாம் பிடிக்க வேண்டிய சுந்தரமூர்த்தியையே எப்படி பிடிப்பது என்று யோசித்து சோமாசிமாறர் அர்ப்பணித்த கீரைதான் ஒரு விதத்தில் அவருக்காக சுந்தரரிடம் தூது போய் அவர்களை சேர்த்து வைத்திருக்கிறது. அதனால் தான் தூதுளங்கீரை என்ற பெயரோ என்னமோ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலும் இப்படியே ராமானுஜருக்கு முன்னால் ஆச்சாரிய புருஷராயிருந்த ஆளவந்தார் என்பவர் ஆரம்ப நாட்களில் ராஜபோகத்துடன் வாழ்ந்து வந்த காலத்தில் மணக்கால் நம்பி என்பவர் தூதுளங்கீரை அனுப்பி வைத்தே அவருடைய கவனத்தை கவர்ந்ததாக இருக்கிறது. ஆனால் வித்தியாசம் என்னவென்றால், அந்த கதையில் கீரை அனுப்பி வந்த மணக்கால் நம்பிதான் ஆளவந்தாருக்கு குருஸ்தானமாக ஆனவர். எப்படியானாலும் அந்த கீரை தான் இரண்டு பேருக்கு நடுவே தூது போகிற மாதிரி போய் அவர்களை சேர்த்து வைத்திருக்கிறது.
ஈஸ்வரனே வேண்டியதில்லை, குரு போதும், அல்லது ஈஸ்வரன் வேண்டுமானாலும் அவனையும் குரு மூலமே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று காட்டுவதற்குத்தான் கதை புராணம் சொல்கிறேன். குரு செய்யும் பரம உபகாரத்துக்காக நாம் அவருக்கு செய்ய வேண்டியது பக்தி ஒன்றே. நம்பிக்கை எல்லாவற்றுக்கும் மூலம். அவர் நிச்சயம் கடை தேற்றுவார் என்ற உறுதியான நம்பிக்கை வேண்டும். பக்தி சிரத்தை என்பது அதைத்தான்.